ஓம் சக்தி பராசக்தி. செவ்வரளி பூவெடுத்து என் சிந்தையில உன்ன வைத்தேன். செவ்வரளி பூவெடுத்து என் சிந்தையில உன்ன வைத்தேன். செந்தாமிழால் சொல்லெடுத்து நானும் பாடுவேன். அம்மா சித்து விளையாடிடவே நீயும் வரும் அம்மா. செந்தாமிழால் சொல்லெடுத்து நானும் பாடுவேன். அம்மா சித்து விளையாடிடவே நீயும் வரும் அம்மா. கை நிறைய பூவெடுத்து என் கண்ணுக்குள்ள உன்ன வைத்தேன். கை நிறைய பூவெடுத்து என் கண்ணுக்குள்ள உன்ன வைத்தேன். கண்ணே தமிழ் சொல்லெடுத்து நானும் பாடுவேன். அம்மா கருண மழை பொழிந்திடவே நீயும் வரும் அம்மா. கண்ணி தமிழ் சொல்லெடுத்து நானும் பாடுவேன். கருண மழை பொழிந்திடவே நீயும் வரும் அம்மா. பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றமுண்டு. அம்மா பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றமுண்டு. அத்தனையும் மறந்து உன்னே நானும் பாடுவேன். அம்மா அத்தனையும் மறந்து உன்னே நானும் பாடுவேன். ஆறுதல தந்திடவே நீயும் வரும் அம்மா. தாயே ஆறுதல தந்திடவே நீயும் வரும் அம்மா. செவ்வரளி பூவெடுத்து என் சிந்தையில உன்ன வைத்தேன். செவ்வரளி பூவெடுத்து என் சிந்தையில உன்ன வைத்தேன். செந்தாமிழால் சொல்லெடுத்து நானும் பாடுவேன். சித்து விளையாடிடவே நீயும் வரும் அம்மா. தாயே சித்து விளையாடிடவே நீயும் வரும் அம்மா. நெற்றியில திலகம் வைத்தேன், என் நெஞ்சத்தில உன்ன வைத்தேன். அம்மா நெற்றியில திலகம் வைத்தேன், என் நெஞ்சத்தில உன்ன வைத்தேன். நித்தம் நித்தம் உன் புகழ நானும் பாடுவேன். அம்மா நித்தம் நித்தம் உன் புகழ நானும் பாடுவேன். எனக்கு நிம்மதியே தந்திடவே நீயும் வரும் அம்மா. எனக்கு நிம்மதியே தந்திடவே நீயும் வரும் அம்மா.
பச்சரிசி பொங்க வைத்தேன், பக்தி உடன் பூஜை செய்தேன். பச்சரிசி பொங்க வைத்தேன், பக்தி உடன் பூஜை செய்தேன். பழகு தமிழ் சொல்லெடுத்து நானும் பாடுவேன். அம்மா பழகு தமிழ் சொல்லெடுத்து நானும் பாடுவேன். நீ பழுத்த கிழவி போல நீயும் வரும் அம்மா. தாயே பழுத்த கிழவி போல நீயும் வரும் அம்மா. அழகான கலசம் வைத்தேன், அருகில் ஒரு தீபம் வைத்தேன். அழகான கலசம் வைத்தேன், அருகில் ஒரு தீபம் வைத்தேன். அன்னை உந்தன் திருப்புகழ நானும் பாடுவேன். அருள் வாக்கு தந்திடவே நீயும் வரும் அம்மா. அன்னை உந்தன் திருப்புகழை நானும் பாடுவேன். அருள் வாக்கு தந்திடவே நீயும் வரும் அம்மா. செவ்வரளி பூவெடுத்து என் சிந்தையில உன்ன வைத்தேன். செவ்வரளி பூவெடுத்து என் சிந்தையில உன்ன வைத்தேன். செந்தாமிழால் சொல்லெடுத்து நானும் பாடுவேன். சித்து விளையாடிடவே நீயும் வரும் அம்மா. அம்மா சித்து விளையாடிடவே நீயும் வரும் அம்மா. தாயே நீயும் வரும் அம்மா. அம்மா நீயும் வரும் அம்மா.